பறக்க இந்த உலகத்தில் இருப்பருண்டோ? இந்த உலகத்தில் இருப்பருண்டோ?
ஆமா.
எல்லாம் சிரிக்கிற பண்ணி ஒத்த புண்டை.
அட, அதையுமே விடலையா?
என்னது? எப்படி?
டிங் டிங் டிங்.
எங்க இருக்கிறாய்?
ஆ, கூத்தாடிட்டு.
இங்கேயே தாங்க இருக்கிறேன்.
ஏன் நீ எக்கத்துக்கு பேசுற?
நான் இங்கேயே தாங்க இருக்கிறேன். நான் காடு வழியெல்லாம் போகல.
ஆமா.
என் கையில கூடிய அருவாளுக்கு இரையாக ஜாக்கிரதை.
ஆ
ஆமா.
வேண்டாங்க வேண்டாங்க, கொடுவாளுக்கு இரையாயிருண்ணே.
ஆமா.
ஆமா,
வேண்டாங்க, அந்த பணத்தை வாங்கிக்க, காசு வாங்கி.
ஆமா. எவ்வளோ தூரம்? என்ன குத்துறதான் குத்து. ஆ
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? குளத்தை சேர்ந்தவங்க?
இச்சபையாகப்பட்டது
ஆ
ஆ
தெய்வ கூடினால் நமக்கு தேவ திருச்சபை.
தேவருக்கெல்லாம் சபை.
ஆ
ஆமாங்க,
இச்சபையோ மூலத்தோடினா
நமக்கு ராஜசபைங்க.
ஆ
நமக்கு ராஜ புண்ணிய சபை.
ஆமா.
சரி.
இச்சபையில்
ஆ
ஆ
தாளப்பிள்ளை,
ஆ
ஆ
மேலப்பிள்ளை, சொல் பிள்ளை, அத்தனை பிள்ளை,
ஆ ஆ ஆ
ஆ
ஒரு என் கோமாளி பிள்ளை, எதுவாக இருந்தாலும் சரி,
ஆ
ஆ ஆ
தாங்கள் குழந்தையாகப்பட்டது உங்களால் சிறு தவறு செய்துவிட்டால்
ஆ
ஆ
தாங்கள் எவ்விதமாக மன்னிக்கிறீர்களோ அதன் பிரகாரமாக எங்களை மன்னிக்க பிரகாரமாக
ஆ ஆ
ஆ
எங்கள் சரஸ்வதி நாடக சபா குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ. போடா, டுமு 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 டுமு.
ஆகிட்ட டிமு டிமுன்னு போடுற எத்தனை குறைய வச்சுக்கிட்டு நாமே அந்த வேலை செய்யணும்.
ஆ ஓய்.
நீங்க யாரு? உங்க பேர் என்னங்க?
என்னது?
ஆ
ஆ
அது மட்டுமல்ல, நம்மளுடைய நாடகத்தை யூடியூப் சேனல் யாரு?
ஆ ஆ ஆ ஆ
ஆ நம்ம செல்வம் ஐயா.
வெள்ளாளப்பட்டிக்கு வெள்ளாளப்பட்டி அருகிலே அருகிலே உள்ள
ஆ ஆ ஆ
செல்வம் ஐயா.
செல்வம் ஐயா அவர்கள்
ஆ
ஆ
யூடியூப் சேனல்
ஆ
ஆ ஆ ஆ ஆ
எல்லாரும் தேண்டு வைத்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமா
ஆனா அவங்க எடுக்கிறது தான் மரத்தான்.
ஆ. ஆமா.
ஆமா ஆமா.
இவர் நைட்டு நாடகம் நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையோ,
ஆ
ஆ
அவரை முன்ன வந்து உட்காந்து அந்த செல்ல எடுத்து ரெண்டு வச்சுக்க விடாம எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆ மற்ற மற்றவங்க எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க, இவர் கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறார்.
அப்படி எடுத்து வச்சுட்டு போயிருவாங்க. கையில பிடிக்கிறது நீ திருட்டு நாய, உன் புத்தி உன்னை விட்டு போகலையே,
ஆ.
அவரது செல்ல
எப்பயுமே போகாது.
எந்த நேரமும் கையில பிடிச்சிக்கிட்டுனா
கானங்காடு போனாலும் உனக்கு இதே தொழில்.
இல்லைங்க,
பின்ன அதை தான் உன் உடம்பு எப்படி போனது?
விடிய விடிய கையில பிடிச்சிக்கிட்டு அது என்ன கெதி ஆகும்.
புடிச்சு பிடிக்குதாப்பா உன் உடம்பு உடந்து போச்சு.
ஆ
ஏதாவது மனுஷன் மாதிரி நீ இருக்கிற.
கொஞ்சம் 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 ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு பிடி.
அதனால இனிமேல் அப்படி பிடிக்காத, அதையெல்லாம் விட்டுட்டு இல்ல நீ அவர் எப்படி பிடிச்சாலும் அவர் சமாளிப்பாரு.
ஆ
இனிமேல் நீ பிடிச்ச வச்சுக்க முடிஞ்சிருவ. அதனால நீ பிடிக்காத, அடக்க ஒடுக்கமா கவனம் விட்டு கேளு.
ஆ ஆ சரி சரி.
அவர்களுக்கு நம்மளுடைய நாடகத்தை எடுத்து இன்னும் மற்ற அனைவருடைய நாடகங்களை எடுத்து ஒளிபரப்புறாரு யூடியூப் சேனல் வழியாகி.
ஆ ஆ இவங்களால ஏதோ சில கூத்தாடிங்க நன்மை ஆகுறாங்க.
சில கூத்தடி கிடையாது, எல்லா நாடகக்காரருக்கு இதுல நன்மை உண்டு.
ஆ ஆ ஆ
நாடகத்தை பார்த்து நம்மளுக்கு நாடகம் கொடுக்க வர்றாங்க.
ஆஹா பாரு எங்க.
அதனால அவர்களுக்கு நமது ஐயா செல்வம் ஐயா அவருடைய
ஆ
அவர் குடும்பத்தாருக்கும் அம்மன் பச்சையம்மனுடைய ஆலயமாகப்பட்டது எவ்விதமாக ஓங்கிட்டு வருகிறதோ அதன்படி அவருடைய யூடியூப் சேனலும் அவருடைய குடும்பங்களும்
ஆ அருள் பெற்று ஆ ஆ
ஓங்கி ஓங்கி நீடோடி வாழ வேண்டும் சுமாராகவ.
ஆமா.
சமையல் நாடி முகாசுர நாடோ நாடே நாடே
முடியாது.
தெரிஞ்சாயா?
தெரியலைங்க, ஒருத்தருக்கு கூட தெரியல.
என்ன
இல்லை, நீங்க யாரு என்னன்னு புரியலைங்க.
என் பெயரோ முகாசுரை.
ஆ. சொல்லுங்க.